ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Cricket Indians Tamil channel. So இந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்துட்டு வரோம் அப்படின்னா, ஸோ இப்போ நம்மளுடைய மும்பை இந்தியன்ஸ் கிட்ட பிரைமரி ரிட்டன்ஷன் அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்பாட்டுக்கே பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா, ஹர்திக் பாண்டியா, பும்ரா, ஸ்கை அப்படின்னு சொல்லி தரமான பிளேயர்ஸ் அத்தனை பேர் வெயிட் பண்ணுறாங்க. பட் லாஜிக்காக யோசிச்சா இவங்க 4 பேருமே ஸோ கேப்டு பிளேயர்ஸாக இருக்காங்க. ஸோ 4 பேருமே கேப்டு பிளேயர்ஸாக நம்மளால் ரீட்டைன் பண்ண முடியுமா? ஸோ அதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால தான் இந்த ஒரு வீடியோவை உங்களுக்காக நான் கொண்டு வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நம்மளுடைய மும்பை இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே சொல்கிற மாதிரி அவங்களுடைய ப்ரைமரியாக பார்த்தீங்கன்னா ரோஹித்து, பும்ரா, ஸ்கையு, ஹர்திக்னு இவங்களை கண்டிப்பாக ரீட்டைன் பண்ணியே ஆகணும் சுச்சுவேஷனில் தான் இருக்காங்க. ஸோ இதில் யாரை ஃபஸ்ட் டென்ஷனாக பண்ணுறது அப்படிங்கிற விஷயமே இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய பூகம்பத்தை ஏற்படுத்தும். ஏன்னா இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா தான் IPL 2025 Mumbai Indians டீமுக்கு கேப்டன்சி பண்ண போகிறாரு அப்படிங்கிறத வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஃபஸ்ட் டென்ஷன் அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் எல்லா டீமுமே கேப்டனுக்கு தான் கொடுப்பாங்க. சேம் கோயிங் வித் நம்மளுடைய மும்பை இந்தியன்ஸ் ஹர்திக் பாண்டியாவுக்கு தான் இப்போ வந்து first retention salary of 17 crores அப்படிங்கிற மாதிரியான அந்த ஒரு அமௌண்ட்டை வந்து கொடுப்பாங்க. ஸோ அப்படி கொடுக்கும்போது இந்த இடத்துல இருக்கிற ப்ராப்ளம் என்ன அப்படின்னா ரோஹித்துக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. பும்ரா, அதுக்கப்புறம் Suryakumar Yadav. So Suryakumar Yadav number 1 T20 batsman. அது மட்டும் இல்லாமல் பும்ரா, ஸோ அவர் வந்து வேர்ல்டு கிளாஸ் பவுலர். ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சேலரி கண்டிப்பாக கட் ஆகும். ஸோ அதாவது அவங்க வந்து ஃபஸ்ட்டு ரிட்டன்ஷன் ஆகணும் அப்படிங்கிறது வந்து மெயின் கிடையாது. பட் ஃபஸ்ட்டு ரிட்டன்ஷனில் இருக்கிறவங்களுக்கு தான் அதிக அமௌண்ட்டு, செகண்ட் ரிட்டன்ஷனில் இருக்கவங்களுக்கு அதை விட கம்மி, தேர்ட் அண்ட் ஃபோர்த்துன்னு போகும்போது சேல்ரி வந்து கம்மியாகும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரோஹித் சர்மா ஃபைனல் ரிட்டன்ஷனாக ஆகிறதுக்கு கூட ரெடியாக இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான அப்டேட்டும் அந்த இடத்துல வந்துட்டுருக்கு. ஏன்னா ரோஹித் சர்மா டீமுக்காக வந்து விளாடுவார், சேலரி அப்படிங்கிறது இதுக்கப்புறம் ஒரு பெரிய ஃபேக்டராக இருக்காது அப்படின்னு நிறைய பேரால் சொல்லப்படுது. ஸோ அதே நேரம் சேலரி அப்படிங்கிற விஷயத்தை வந்து நீங்கள் எடுத்து வச்சு யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு இப்படி ஒரு சுச்சுவேஷன் வரும், சேலரிகளால் வந்துட்டு ஒரு கன்ஃபியூஷன் வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். ஸோ சேலரியை வந்து நீங்கள் மெயினாக வைக்காமல் அந்த இடத்துல வந்து எல்லா கேப்டு பிளேயர்ஸையும் உங்களால் ரீட்டைன் பண்ணிக்க முடியுமா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா அந்த இடத்துல ஹர்திக்கில் ஆரம்பித்து பும்ரா வரைக்கும் எல்லாருமே கேப்டு பிளேயர்ஸ் தான். ஸோ அதுக்கும் IPL rules அப்படிங்கிறது வந்து ஒத்துழைக்காது. ஏன்னா மேக்ஸிமம் நம்மளால் வந்து 3 கேப்டு பிளேயர்ஸை தான் ரீட்டைன் பண்ண முடியும். நீங்கள் எத்தனை பிளேயர் அப்படிங்கிற மாதிரி கொடுத்தாலும் ஓவர்சீஸ் பிளேயர் க்ரைட்டீரியா கொடுப்பாங்க, அன்கேப்டு பிளேயரோட க்ரைட்டீரியா கொடுப்பாங்க. ஸோ அது மூலியமாக தான் உங்களுடைய ரிட்டன்ஷன் அப்படிங்கிறது ஒர்க் ஆகும். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த 4 பேர்த்தில் கண்டிப்பாக ஒருத்தரை ரிலீஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் வரும். ஸோ அப்படி வந்து ரிலீஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரிட்டன்ஷனாக ஹர்திக் பாண்டியா, செகண்ட் ரிட்டன்ஷனாக பும்ரா ஆர் சூரியகுமார் யாதவ். இந்த இடத்துல செகண்ட் அண்ட் தேர்ட் யாருக்கு எப்படி போகுது அப்படிங்கிறத வச்சு ஸோ அவங்க வந்து ரோஹித் சர்மாவை தான் ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல நம்மளால் முடிக்க முடியுது. ஏன்னா அது கேப்டன் ஹர்திக் பாண்டியாவோட டெசிஷன் அப்படின்னு சொல்லி சப்போஸ் இது நடந்தது அப்படின்னா கேப்டன் ஹர்திக் பாண்டியாவோட டெசிஷன்னு சொல்லி எப்படி லாஸ்ட் இயர் வந்து ஹர்திக் பாண்டியா கேப்டன் ஆனதுக்கப்புறம் ஹர்திக் பாண்டியாவை போட்டு அடி அடின்னு அடிச்சு ஸோ மேட்ச் நடக்கிறப்போ ஸ்டேடியம்க்குலாம் போய் பூ பண்ணாங்களோ அந்த மாதிரி சம்பவமும் இங்கே நடக்கும். ஏன்னா வந்து ஹர்திக் பாண்டியா தான் இது பண்ணிட்டாரு அப்படின்னு. பட் இது ஹர்திக் பாண்டியா பண்ண வேண்டிய சுச்சுவேஷனே கிடையாது.
இதுதான் வந்துட்டு விஷயம். நீங்கள் போய் உட்காந்துட்டு இருந்தால், நீங்கள் எவ்வளோ பெரிய மும்பை இந்தியன்ஸோட டைஹார்ட் ஃபேனாக போய் உட்காந்தாலும் ஆக்ஷன் டேபிள் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே உங்களாலேயும் எதுவுமே பண்ண முடியாது. இல்லை நான் வந்து ரோஹித் சர்மாவை வந்து ரீட்டைன் பண்ணிக்குவேன், நான் வந்து சூரியகுமார் யாதவையோ பும்ராவையோ வந்து ரிலீஸ் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளண்டரை யாருமே வந்து பண்ண மாட்டாங்க. ஸோ இதில் தெளிவாக தெரிகிற விஷயம் என்னென்னா, ஸோ கண்டிப்பாக ஆக்ஷன் வந்து வரும்போது ஸோ அவங்களோட ரிட்டன்ஷன் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் 2 RTM அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொடுக்கறதா இருக்காங்க. அந்த 2 RTM இருக்கும்போது கண்டிப்பாக நமக்கு ரோஹித் சர்மா நமக்கே கிடைக்கிறதுக்கான சான்சஸ் ஹெவியாகவே இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக 4 பிளேயரையும் ரீட்டைன் பண்ணுற மாதிரி வச்சா அது மும்பைக்கு மட்டும் கிடையாது, நிறைய டீம்ஸ் வந்துட்டு அவங்களோட பிரைமரி பிளேயர்ஸ் எல்லாத்தையுமே வந்து உள்ளே ரீட்டைன் பண்ணிட்டாங்கன்னா மெகா ஆக்ஷனை பார்க்கறதுக்கான சுவாரஸ்யம் அப்படிங்கிறதே இல்லாமல் போயிடும். ஏன்னா மெகா ஆக்ஷன் அப்படின்னா இப்போ RTM card இல்லை அப்படின்னா எல்லா பிளேயர்ஸையும் நீங்கள் உள்ளே ரீட்டைன் பண்ணிக்கலாம். பட் நமக்கு RTM card இருக்கும்போது உங்களால் அந்த பிளேயரை வந்து ஈஸியாக வந்து கொண்டு வர முடியும். ஸோ RTM card அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்போது ஸோ கண்டிப்பாக வந்து மற்ற டீம்ஸுமே எப்படியும் வந்துட்டு அந்த சேலரி அப்படிங்கிற பேஸ் ப்ரைஸ் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே வரும்போது ஸோ இப்போ RTM பண்ணும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு பர்ஸ் அப்படிங்கிறதும் ஓரளவுக்கு வந்துட்டு ஸ்டேபிளாக இருக்கும். அதே நேரம் சேலரி அப்படிங்கிறதும் கொஞ்சம் டீசெண்டான சேலரி கிடைக்கும். ஏன்னா ரோஹித்திலிருந்து சூரியகுமார் பும்ரான்னு யார் ரிலீஸ் ஆனாலுமே 15 கோடி அப்படிங்கிற லெவலுக்கு வந்து கண்டிப்பாக வந்துட்டு செட் ஆவாங்க. அந்த லெவலுக்கு பிட்டிங் அப்படிங்கிறது கண்டிப்பாக அவங்கள சுற்றி நடக்கும். அப்போது அவங்க அவங்களுடைய சேலரி லெவல் அப்படிங்கிறதையும் அட்டைன் பண்ணிடுவாங்க. பேரலி மும்பை டீமுக்குள்ளேயே வந்துடுவாங்க. ஸோ அதனால் வந்துட்டு பெரிய விஷயம் கிடையாது. என்ன மும்பை ஃபேன்ஸ் வந்து கொஞ்சம் அந்த released players and retention players வரும்போது அவங்க வந்து ஹர்திக் பாண்டியாவை அடிக்காமல் இருக்கணும், பேரலி ஆக்ஷன் வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஸோ அதை வந்து பண்ணிட்டாலே மும்பை இந்தியன்ஸுக்கு போதுமானது தான். ஸோ மும்பை இந்தியன்ஸ் கண்டிப்பாக வந்துட்டு ஒரு பெரிய ட்விஸ்ட்டை வந்து எதிர்நோக்கி காத்துட்ருக்காங்க. பட் அது இந்த ஒரு ஜோனில் பார்த்து நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்னா அவங்க வந்து யாரை ரிலீஸ் பண்ணாலும் பெரிய லெவலில் நமக்கு ஷாக்கிங் அப்படிங்கிறது வந்து வராது. ஏன்னா வந்து ப்ரைமரிலி இப்போ சொன்னாலுமே ரோஹித்தை ரிலீஸ் பண்ணுறது அப்படிங்கிறது தான் ஸ்ட்ராட்டஜிக்கலி வந்து அவங்களுக்கு கரெக்டாகவும் இருக்கும். ஏன்னா பும்ராவெல்லாம் ரிலீஸ் பண்ணி விட்டுட்டு நான் 15 கோடியில் எடுத்துருவேன் அப்படின்னா வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஸ்டார்க், அதாவது IPL பார்ட்டிசிபேட்டே பண்ணாத ஸ்டார்க்கே 25 கோடிக்கு எடுக்கிறாங்கன்னா IPL கன்சிஸ்டண்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டுருக்கிற இந்தியாவோட ப்ரைம் பவுலரான பும்ரா வரும்போது அவர் எவ்வளோ கோடிக்கு எடுப்பாங்கன்னு யோசிச்சுக்கணும். ஸோ அதனால் உங்களுடைய ஒப்பீனியன் என்னென்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.